நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு தமிழகம் தற்போது ஒரு இடைத்தேர்தலை சந்திக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாகும். விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து திமுக வேட்பாளர் புகழேந்தி அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவர் காலமானார். இதைத் தொடர்ந்து அந்த தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தல் எந்த நேரத்திலும் வரலாம் என்று அறிவிப்பு எந்த நேரத்தில் வரலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடுவதற்கு பாமக தயாராகி உள்ளதாக அக்கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாமக வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கு நிர்வாகிகள் வந்து விரும்புகிறாங்க. இது குறித்து எனக்கு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து உயர்மட்ட குழுவோட வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவருடன் கலந்து ஆலோசனை பேசின பிறகு போட்டியிடுவது குறித்து இறுதி முடிவை நாங்கள் வந்து அறிவிப்பாங்க மாதிரி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த தொகுதியில் வந்து இடைத்தேர்தல் வந்து பாஜக கூட்டணி சார்பில் வந்து பாமக விருமா விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது வந்து கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது. இதுக்கான பேச்சுவார்த்தையை வந்து அவங்க அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம், அதாவது தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம், நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அந்த பேச்சுவார்த்தையை அவங்க தொடங்குவான்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் வந்து அதிமுகவும் நேரடியாக களங்கான போகுது. ஏன்னா வந்து கடந்த முறை வந்து அதிமுக தான் தேர்தலில் போட்டிட்டு ரெண்டாம் இடம் பிடிச்சிருந்தாங்க, திமுக வெற்றி பெற்றிருந்தது. எனவே அதிமுக அந்த தேர்தல் வந்து போட்டியிட உறுதியாக இருக்குது. அதே மாதிரி திமுகவும் வேட்பாளர் வந்து நிறுத்த போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, பாஜக சார்பில் பாமக இந்த மூன்று கட்சிகளும் வந்து நேரடியாக போட்டியிட போகுது. நாம் தமிழர் கட்சியும் வந்து இதில் வந்து போட்டியிடுவதற்கு தயாராக இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தா தொகுதியை பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு அதிகமான வாக்கு உள்ள தொகுதியாக தான் பார்க்கப்படுது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகவுக்கும் வந்து இந்த தொகுதியில் வந்து செல்வாக்கு எந்த குறையும் கிடையாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகுந்த போட்டியுள்ள ஒரு தொகுதியாக தான் இந்த தொகுதி வந்து பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்க்கலாம். இப்போ விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி யாருக்குங்கிறது தேர்தல் அறிவித்த பிறகு பிரச்சாரம் தொடங்கிய தான் தெரியும். இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.